எப்பாடா, இனி உங்க அம்மா தொல்லை இல்லம்மா. எப்பா பாரு எனக்கு கேஸ் வாங்கி கொடு, கேஸ் அடுப்பு வாங்கி கொடு, கேஸ் அடுப்பு வாங்கி கொடு, பாடா படுத்தி எடுத்துட்டா. இனிமேலாவது நேரம் கிழமை சமைச்சு போடுவாளா இல்ல அடுப்புல ஊதுற மாதிரி தான் இதுலயும் ஊதிக்கிட்டு தள்ள போறாளா என்னமோ தெரியல.
ஏம்பா மனம் இருந்தா மார்க்கம் முட்டுன்னு சொல்லுவாங்கய்யா. அந்த காலத்துல எல்லாம் நாங்க எங்க கேஸ் அடுப்பை பார்த்தோம்? உங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த விறகு அடுப்புல சமைச்சு தான் வளர்த்தெடுத்து. இப்பதான் எடுத்தா கேஸு எடுத்தா கேஸு கேஸுன்னு. இனி கேஸ் பில்லு எவ்வளோ வந்து நிக்க போகுதோ. இனி பாரு கேஸ் சிலிண்டர் தீர்ந்து போச்சுன்னு மறுபடியும் பாரு ஆட்டம் கட்டுவா. ஏன்ப்பா என் அம்மாவை குறை சொல்லணும்னா உங்களுக்கு தூக்கமே வராதுல்ல? ஆமா நல்ல அம்மா. ஒன்று சொல்லிடக்கூடாதே, அப்படியே கோவம் பொத்துக்கிட்டு தான் வருது எல்லா பிள்ளைங்களுக்கும். நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு. என்னமோ பண்ணுங்கம்மா.
சரி சரி, அடுப்ப பத்த வைங்க, எப்படி எரியுதுன்னு பாப்போம்.
ஏய் தம்பி, நம்ம வீட்டு மகாலட்சுமி, நம்ம செல்ல புள்ள, எம்ம வீட்டு தங்க புள்ள. அடுத்த வீட்டுக்கு போனாலும் நம்ம வீட்டு மகாலட்சுமி நம்ம உமா தாண்டா. உமா கிட்ட கொடு, உமாவோட பொண்ணான கையால அடுப்பு பத்த வைக்கட்டும்.
பாத்தியாப்புல, கஷ்டப்பட்டு நீ வாங்கிட்டு வந்து, ஆனா பொண்ணான கையில பத்த வைக்கணுமா?
இந்தாம்மா உமா, உன் கையால பத்த வை நீயே.
அத்தை ஒரு நிமிஷம். என்ன அம்மாவுக்காக வாங்கிட்டு வந்தது, அம்மா முதல்ல பத்த வைக்கட்டும்.
ஐயோ அண்ணே, நான் பற்ற வைக்கல, உன் புள்ள சொல்லிருச்சு. உன் பொண்டாட்டியை வந்து பற்ற வைக்க சொல்லு.
ஏண்டி நேத்து மலையில பூத்த காணா நீ எல்லாம் வாய் பேசுற அளவுக்கு ஆகி போச்சு இல்லை என் புள்ள நிலைமை. என் புள்ள பத்த வச்சப்ப என்ன? ஏன் பையே, அவங்க வேற வீட்டுக்கு போனவங்க, அம்மா இந்த வீட்டுல வாழ்றவங்க, அம்மா பத்த வைக்கட்டும். உங்க அம்மா வீட்டை பத்த வைக்கிறது பத்தாதா, அந்த சிலிண்டர் வேற தனியா வேற பத்த வைக்கணுமா? வாய்க்கு வாய் பேசாதீங்க பாயி, அப்புறம் நானும் பேசுவேன்.
யாரு பெரியவங்கள மரியாதை கொடுக்காம என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ?
அம்மா வந்து பத்த வைக்கட்டும்னு சொல்றேன் இல்லப்பா.
என்னமோ பண்ணி தொலைங்க.
போடா, அம்மா போய் கூட்டிட்டு வா.
இதுக்கும் நான் போகணுமா?
எல்லாத்துக்கும் தான் வலிக்குது, போ.
பாத்தியாம்மா இந்த புள்ளைக்கு எவ்வளோ திமிருன்னு.
அதான் முளைச்சு 3 இலை விடலை, இப்பயே இந்த அராஜகம் பண்ணுதே. இதெல்லாம் போற வீட்டில் வாழ்றதா? இதெல்லாம் வாழாதும்மா. போன அன்னைக்கு இருந்துட்டு புதன்கிழமை கிளம்புற கதைத்தான்.
அப்பாடா, ஒரு வழியா துணியெல்லாம் துவைச்சு போட்டாச்சு. ஊறுபட்ட துணி சேருதப்பா. எந்த வீட்லையும் இப்படி சேராது. துணி துவைச்சு எடுக்கிறவங்க வீட்டில் கூட இந்த அளவுக்கு துணி சேராது. இந்த வீட்டில் அத்தனை பேர் இருந்து மொத்த துணி நாமளே துவைக்கணும்னு போட்டு குவிச்சு வச்சிருக்காங்க.
எம்மா! எம்மா!
ஏன்டா அலறிக்கிட்டு வார?
அம்மா, அங்க கேஸ் பத்த வைக்கணும், வா. உன் கையால வந்து பத்த வைப்பியா?
ஏண்டா எனக்கு வேலை இல்லையா, அதை வந்து பார்த்துக்கிட்டு நீங்களே யாரோ ஒன்று பற்ற வைங்க.
எம்மா, வாம்மா. நீ வந்து தான் பத்த வைக்கணும்னு இருக்கு, வாம்மா.
ஏண்டா எனக்கு வேலை கிடக்குடா, போடா.
ஆமா, ஆமா, வேலையெல்லாம் நீ அப்புறம் பாத்துக்க. வா, வா. ஓவரா பிஹேவ் பண்ணுவ நீ.
நான் வரலன்னா விடுவேன்.
வாரியா இல்ல உன்னை குண்டு குண்டா தூக்கிட்டு போவா?
வேலை கிடக்குடா எனக்கு.
உனக்கு வாயில சொன்னா புரியாது, இந்தா இரு.
அடே அடே விடுறா விடுறா விடுறா, அட இறக்கி விடுறா. ஐயோ இந்த பயலோட பெரும் ரோதனையா இருக்கே, கீழே இது போட்டுருவடா, இறக்கி விடுறா.
வாயில சொன்னா வரணும். ஓவரா சீனா போட்டீன்னா அப்புறம் அப்படித்தான் உன்னையெல்லாம் குண்டு கட்டா தூக்கிட்டு போகணும். ஓடியா.
அடா இறக்கி விட்றா, இறக்கி விட்றா, எங்கிட்ட போட்டு தள்ளிடாதாடா. உடம்பு சரியில்லைனா கூட ஒருத்தன் பச்சை தண்ணி ஊற்ற மாட்டானுங்க. ஐயோ விட்றா. ஐயோ இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு பேரும் அக்க போறா இருக்கே. அப்பனா நீங்க வந்து பெரிய ஆபீசரா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லடா தங்க பிள்ளை.
அப்ப உங்களுக்கு தனி ரூம் கொடுத்துருக்காங்க, அங்க கம்ப்யூட்டர் கொடுத்துருக்காங்க. நீங்க
வேலை செய்யணும்ல, அதனால கொடுத்துருக்காங்க.
ஓ
நீயும் நல்லா பெருசா வளர்ந்த உடனேயும் நல்லா படிச்சு இந்த மாதிரி மாமா மாதிரி ஆஃபீஸ் உத்தியோகத்துக்கு போகணும், சரியா?
ஆ, நான்லாம் ஃப்ளைட் ஓட்ட தான் மாமா போவேன்.
ஃப்ளைட்டு ஓட்டுறீங்களா? அப்ப பைலட்டா?
ஆமாம், நான் ட்ருன்னு பெரிய பெரிய ஃப்ளைட்டெல்லாம் ஓட்டுவேன். ஓட்டுறது இருக்கட்டும், இந்த தீனி போட்டு வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது? இதை சாப்பிடவே இல்லைல்ல நீயே. எனக்கு வேணாம் அத்தை, அது பிடிக்கல. நீ தானே வேணும் வேணும்னு கேட்ட, தட்டில் போட்டு வச்சோன்னே இப்போ வேணான்னு சொன்னா என்ன அப்படி? ஆ முதல்ல சாப்பிடுந்தா. வேணாம் அத்தை, வேணாம் அத்தை.
என்ன என்ன சொல்றா பேத்தி?
முதல்ல இவ தானே இந்த ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டா, போட்டு கொடுத்து இப்போ வேணாம் வேணான்றா.
அவ கேட்டோனையும் புடிவாதம் பண்ணோனையும் கொடுத்தா அவ சாப்பிடுவா. அப்படி இல்லையா சாப்பிடவே மாட்டா. அப்படியே அவங்க ஆத்தாளுக்கு தப்பாம வந்து பிறந்திருக்கு பாரு.
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க?
அவங்க ஆத்தாலும் இப்படிதாண்டி, ஒண்ணு வேணும்னா அதை வேணும், காரியத்தை சாதிச்சுட்டு தான் கம்முன்னு உட்காருவா. அதே மாதிரி சேனப்பால அவங்க வகரையில வச்சாங்கல்ல, அதுதான் அப்படி. நம்ம வீட்ல எல்லாம் இந்த மாதிரி இப்ப இதே இல்ல. இருக்கிறத கொடுத்தா கப்பிச்சு போட்டு சாப்பிட்டுட்டு நீ இருந்துக்குவ, உன் தம்பி இருந்துக்குவான். எனக்கு அது வேணும் இது வேணும் அதை வேணும் இதை வேணும் அதெல்லாம் எதுவும் கேட்க மாட்டீங்க.
ஏம்மா இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் அப்படிதாம்மா.
என்னம்மா போங்க, அந்த காலத்துல நாங்கெல்லாம் எதுவுமே இல்லாம தான் வளர்த்தோம். நீங்களாம் எங்க அந்த தீனியை பார்த்தீங்க இல்ல ஏதோ கேட்டீங்க? ஏதாவது சோளம் கருது எதுவும் வித்துட்டு போனாங்கன்னா அதை வாங்கி சுட்டு கொடுப்பேன், அவிச்சு கொடுப்பேன். அதுக்கப்புறம் இந்த களியை கிண்டி கொடுப்பேன். அதுதான் உங்களுக்கு தீனி. அப்படி இல்லையா முறுக்கு சுடுவேன், அதிரசம் சுடுவேன், கொழுக்கட்டை சுட்டு கொடுப்பேன். அதுதான் உங்களுக்கெல்லாம் தீனி. நீங்க எங்க போய் கடை தீனி கண்டீங்க?
என்ன அம்மா சத்தம் வெளியே வரைக்கும் கேக்குது?
புள்ள தீனி கேட்டாடா, போட்டு கொடுத்தேன், வேணான்றா. பா அம்மா அதுக்கு அது பழமா பாடிக்கிட்டு இருக்கு.
வேணான்னா கொடுக்காதீங்க, விடுங்க. அவ வேணான்னா வேணாம் தான்.
அதான் அதான் அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, வேணானா வேணாந்தான்னு.
நீனையும் கொடுத்தாலும் வாமிட் எடுத்துருவாக்கா, அதனால வேணாம் விடுங்க.
ஆ கொடுக்கலடா தம்பி.
அப்புறம் இன்னைக்கு பத்திரகாளிய பார்த்தோம்.
அக்கா என்ன சொன்னாங்க?
என்ன சொல்லுவ, ஆட்டக்கார சிரிக்கி இங்கேயே வேலை வெட்டிக்கு துப்பு இல்லாதவ அங்க போய் மட்டும் வேலை வெட்டி பாப்பாளா? உட்காந்து நக்கரிச்சுக்கிட்டு தான் கிடக்குறாளாமா. எல்லா வேலையும் பத்திரகாளியே தான் பாக்குறாளாம். ஒரு துணிமணி கூட துவைச்சு போடுறது இல்லையா. அம்புட்டுக்கு பாடா படுத்தி எடுக்கிறாளாமா அங்க வந்து உட்காந்துக்கிட்டு. பாவம் அந்த புள்ள பாட்டா பாடுது.
அவ ஆத்தாக்காரி என்ன லட்சணத்துல புள்ள வளர்த்து வச்சிருக்கான்னு தெரியலப்போ.
சரி விடுமா விடு.
அப்புறம் சொல்லிட்டேன், நம்ம தம்பிக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் வாங்கிட்டான், காசெல்லாம் கட்டியாச்சுன்னு. அப்படின்னு சொன்ன உடனேயும் அம்மா நான்லாம் அவகிட்ட சொல்ல மாட்டேம்மா. நான் வந்துட்டு சொன்னேன், சொல்ல மாட்டேன்னு இல்ல, அவளுக்கு நீ சொல்லு, அவளுக்கு தெரியணும். அவ பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு அவ பாட்டுக்கு இருக்கால, அவளுக்கு மீறி நாங்க அதை பண்ணியிருக்கோம்னு தெரிஞ்சதுன்னா ஐயோ ஐயோ அம்மானு வாயில வயிற்று அடிச்சுக்கிட்டு ஓடியாருவான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
இப்பதான் வீடு அமைதியா இருக்கு, அது பொருட்களையே அதுக்குள்ள போய் வத்தி வைக்கணுமா? ஏம்மா?
அப்புறம் ஆட்டக்காரி மாதிரி ஆடிக்கிட்டு தெரிஞ்சா அப்படித்தான் பண்ணுவேன்.
ஐயோ சாமி, mamiyar marumagal ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்க கிடையாது. ரெண்டு பேரும் என்ன பண்ண காத்திருக்கீங்களோ போங்க.
அவ வரட்டும், வந்தா நான் அவளை பாத்துக்கிறேன். நீ ஏன் பயந்துகிட்டு இருக்க? நான் இருக்கேன்.
ஐயோ என்னமோ பண்ணுங்கம்மா.
வெளியே போயிட்டு வரவனே சும்மா நிற்க வச்சு அதை இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காத. தம்பி கை கால் அலம்பிட்டு வாடா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், எல்லாம் சாப்பிடுவோம்.
நீங்களாம் சாப்பிடலையா?
இல்லைடா, நீ வந்தோடனே சாப்பிடுவோன்னு இருக்கோம்.
மாமா வேலைக்கு போயிட்டு வந்திருக்காரு, சாப்பாடு போட்டு கொடுத்தா அவர் சாப்பிட்டு போய் படுப்பார்ல.
இல்லைப்பா இல்லைப்பா, நீ குளிச்சுட்டு வா. சரி, நீ போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா, நாங்கள் சாப்பாடு எடுத்து வைக்கிறோம். வாமா, நம்ம சாப்பாடு எடுத்து வைக்கலாம்.
எல்லாம் பரவாயில்ல தானேங்க மாமா?
ஆ எல்லாம் பரவாயில்லப்பா. என்ன டைப் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இதனால் டைப் பண்ணுறாமல் விட்டுவிட்டேனா அதான் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அது டைப் அடிக்க அடிக்க ஃபாஸ்ட் வந்துடும்.
ஆ அதெல்லாம் வந்துருமாமா, அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க.
சும்மாவே ஆட்டக்காரி ஆட்டம் கட்டுவா. இப்ப காலைல சலங்கையை வேற கட்டி விட்டாங்களே, இனி தையா தக்கான்னு தான் ஆட ஆரம்பிப்பா.
Super super super. எம்மா சீக்கிரம் உன் பொண்ணான கையில ஒரு காப்பி போட்டு குடு.
அதானே, இதுக்கு தான் என்னை வா வான்னு கூப்பிட்ட.
முத முதல்ல அடுப்பத்த வச்சது நம்ம வீட்டு கேஸ் அடுப்பு வந்திருக்கு. உன் பொண்ணான கையில செஞ்சு கொடுமா.
ம் செய்வோம் செய்வோம்.
மா பிடிச்சிருக்காமா?
ஆ பிடிச்சிருக்கு.
ஏண்டி உனக்கு இதுவே அதிகம் என்ன பிடிச்சிருக்குன்னு இழுக்கிற? விறகடுப்புல சமைச்சவளுக்கு கேஸ் அடுப்பை பார்த்தோனையும் இழுக்கிறத பாத்தியா?
ஆமாம், அதான் கேட்டோன்னே வாங்கி கொடுத்துட்டீங்க பாரு.
ஏண்டி இந்த அடுப்புல சமைச்சு போறதுக்கே உனக்கு வலிக்குது, இதெல்லாம் வாங்கி கொடுத்தா சொகுசா நோம்பு கும்பிடலாம்னு நினைக்கிறியோ?
ஆமாம் ஆமாம், இல்லைன்னா மட்டும் வாங்கி கொடுத்து அப்படியே தள்ளிட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்க.
ஏடி மனுஷனுக்கு பசிக்குதுடி, சோத்த பொங்குங்கடி. ம்.
இன்ன வரைக்கும் அங்கே துணியை துவைச்சி போட்டு இப்போ தான் வாரேன். ஒரு துணியை கூட இன்னும் மாற்றலை, சொத சொத சொதன்னு இருக்குது. உங்களுக்கு சோறு தான் முக்கியம். ம் ஆக்கி போடுறேன், என்ன பண்ணுறது?
அம்மா கேஸ் அடுப்ப முதல்ல அப்பாயி அத்தையை தான் பத்த வைக்க சொன்னாங்க. அப்புறம் அக்கா தான் இருந்துகிட்டு உன்னைய பத்த வைக்க சொல்லி சொன்னுச்சு. அதனாலதான் இப்ப நீ வந்து பத்த வச்ச. நீ பத்த வைக்கணும் அவங்க மூஞ்சே இல்ல.
ஏண்டி அவள் பற்ற வச்சா பற்ற வச்சுட்டு போட்டு தானே, ஏன் கம்முன்னு இருக்க மாட்டியே நீ?
உனக்காக வாங்கிட்டு வந்தது நீ முத முதல்ல பற்ற வைக்கணும்லம்மா.
சரி விடுங்க, என்ன பண்ணுறது? இந்த விறகடுப்பெல்லாம் இருக்குங்கிட்டு கேஸ் வைக்கலாமா என்னன்னு தெரியலையே.
காலையில் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி தரமா.
சரி சரி, சோறு உலையில வைக்கிறனால கேஸ் தீக்கிரம் தீர்ந்து போயிடும். அதை மட்டும் அடுப்பில் வச்சுட்டு குழம்பு மட்டும் இதில் தாளிச்சு விட்டுறலாம், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும்.
அதிலே வைமா, முடிஞ்சா வாங்கிக்கலாம்.
பார்த்துக்கடா, உங்கள் அக்கா காலை கழுவி குடிச்சா கூட உனக்கும் உங்கள் அப்பனுக்கும் அறிவு வராது. ஒரு பொம்பளை புள்ள ஒரு பெத்த தாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கு, நீங்களும் தான் இருக்கீங்க. ஒரு புடவை வாங்கி கொடுக்கறதுக்கு துப்பு இல்லை.
அதானே, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில என்னெல்லாம் கடிப்ப?
ஏம்மா மன்னிச்சிருமா, அன்னைக்கு வேணும்னு பேசலம்மா. ஆஃபீஸில் ஒரு சில டென்ஷன், அதான் அப்படி பேசிட்டேன்.
சரி விடுமா, என்ன பண்ணுறது? நீயும் வெளி இடத்துக்கு வேலைக்கு போகிற, நானும் புரிஞ்சுக்கணும். நான் ஒரு படிக்காத கூமுட்டை, எனக்கு என்ன தோணுதோ வாய்க்கு வந்தபடி நான் பேசுகிறேன். மற்றபடி என்ன, எனக்கு என்ன, சமைச்சு போடுறத பிள்ளைங்க நல்லா சாப்பிடணும், அதுகளை வயிறார பசியாற்றணும், அதுதான் எனக்கு தெரியும். எனக்கு வேறு எதுவும் தெரியாது. என்னமோ போ.
மன்னிச்சிருமா, இனிமேல் நான் அப்படி என்னைக்கும் உன்கிட்ட பேச மாட்டேம்மா.
யார் பேசுனா என் புள்ள தானே, அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள். யோ தூங்கிட்டியாயா?
தூங்குறவனை எழுப்பி தூங்கிட்டியான்னு கேட்க வேண்டியது, சாப்பிட்றவனை போய் சாப்பிட்றியான்னு கேட்க வேண்டியது, நடக்கிறவனை போய் நடக்கிறியான்னு கேட்க வேண்டியது. உங்களுக்கெல்லாம் ஏண்டி இப்படி?
ஏய், எட்டிக்கிட்டு உதச்சேன்னு வையி, அப்படியே போய் விழுந்துருவ சொல்லிட்டேன்.
ம் என்ன?
யோ நம்ம வீட்டுக்கு புதுசாக அந்த குடித்தனம் வந்திருக்காங்கல்ல, அந்த புள்ளையும் பையனும்.
தானே பார்த்தேன், என்னடா வந்தவங்களை பத்தி இன்னும் ஒன்றும் புரணி பேசலையே அப்படின்னு யோசிச்சேன். இந்த ஆரம்பிச்சிட்டல, என்ன அவங்களுக்கு என்ன வச்சிருக்க?
நான் ஒரு வெங்காயத்தையும் வைக்கல. அந்த புள்ள வசதியான வீடு, இந்த பையனுக்கு பெருசாக வசதியும் இல்லை, சொந்த பந்தம் யாரும் இல்லை. அவனை நம்பி இந்த புள்ள வந்திருக்கு. வந்த புள்ள இருக்கிறதுக்கு தகுந்தாப்புல நம்மளை மாற்றிக்கிட்டு வாழணும் தானே. அதை விட்டுப்புட்டு அவன்கிட்ட அது வேணும் இது வேணும்னு பாடா படுத்தி எடுக்கும் போல.
இத்தனை நாளா வரைக்கும் அவங்க அப்படி வாழ்றாங்க இப்படி வாழ்றாங்க அப்படி இப்படின்னு அதே வீட்டில் குழம்பு வாங்கி தின்னுபிட்டு இப்போ அதே குடும்பத்தை குறை பேசுறியா நீ?
இப்போ யார் அந்த பையனை குறை சொன்னா? அந்த பையன்லாம் நல்ல பையன், அந்த புள்ள வசதி எதிர்பார்க்கும் போல இருக்கு.
ஏன் உன்கிட்ட வந்து சொன்னுச்சா?
என்கிட்ட சொல்லுது அப்படியே. ம் என்கிட்டலாம் சொல்லலை. ஒரு சிலரை பார்த்தாலே நமக்கே தோணுமில்ல, அதான் இந்த புள்ள அவன் கூட வாழ்கிறது கஷ்டம்னு எனக்கு தோணுது. நீ என்ன நினைக்கிற?
நான் என்ன நினைக்கிறேன்னா, நீ பேசுறது மட்டும் வெளியே அந்த பயலுக்கும் அந்த பிள்ளைக்கோ காதுல கீது கேட்டுச்சுன்னா வெளியில கிடக்கிறத எடுத்துட்டு வந்து உன்னை அடி வெளி ரோட்டி போடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஐயோ அம்மா, ஏண்டி மனசாட்சி இல்லாத மலை குரங்கே, ஏண்டி இப்படி எட்டி உதைச்ச?
அப்புறம் நான் ஒன்று சொன்னா நீ அதுக்கு ஏத்தாப்புல பேசுனீன்னா அப்புறம் அப்படித்தான் இது பண்ணுவேன்.
ஏண்டி ஒரு காலத்துல எல்லாம் என் அம்மாலாம் இருக்கும்போது கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷேன்னு எங்க அப்பா என்ன பேசினாலும் அமைதியா போகும். ஆனா நீ எட்டி உதைக்கிற.
ம் உன்னையெல்லாம் தாங்கிட்டாலும் அப்படியே கீழே கீழேன்னு தான் இருக்கும்.
ம்
ரொம்ப ஒன்று சொல்ல வந்தோம்னா இவன் அதுக்கேத்தாப்புல பேசிக்கிட்டு.
நம்ம வாங்கிட்டு வந்த வாரம் அப்படி யாருன்னு நொந்துக்கிறது.